வணக்கம் இன்னைக்கு இந்த பார்க்க பொது விநியோக திட்டத்தின் கீழ் ரேஷன் கார்டு வைத்துள்ளவர்கள் அதாவது குடும்ப அட்டை வைத்துள்ளவர்கள் உங்களது குடும்ப அட்டையில் புதிதாக உறுப்பினர் சேர்க்கை எவ்வாறு செய்ய வேண்டும் இணையதளம் வழியாக எவ்வாறு வீட்டிலிருந்து உங்களது குடும்ப அட்டையில் உறுப்பினரை சேர்க்கலாம் அதாவது புதிய நபர்கள் பெயர் சேர்க்கலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம் இந்த வீடியோவை முழுசா பாருங்க இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானையும் பிரஸ் பண்ணுங்க குடும்ப அட்டை வைத்துள்ளவர்கள் உங்களது குடும்ப அட்டையில் புதிதாக உறுப்பினரை சேர்ப்பதற்கு இணையதளம் வழியாக வீட்டில் இருந்தவாறு உறுப்பினரை சேர்ப்பதற்கு இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க டபிள்யூ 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 டாட் டிஎன்பிடிஎஸ் டாட் ஜிஓவி டாட் ஐஎன் இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் இதுதான் டிஎன்பிடிஎஸ் இணையதளம் அதாவது புது விநியோக திட்டம் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வு நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம் இந்த இணையதளத்தில் தான் குடும்ப அட்டை சம்பந்தமான அனைத்து சேவைகளும் செய்ய முடியும் புதிய மின்னணு அட்டைக்கு விண்ணப்பிக்க மின்னணு அட்டை விண்ணப்பத்து நிலை மறுபரிசீலனை விண்ணப்பம் நகல் மின்னணு அட்டைக்கு விண்ணப்பிக்க நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பத்து நிலை மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள் அதாவது உறுப்பினரை சேர்க்க முகவரி மாற்றம் செய்ய குடும்பத் தலைவர் மாற்றம் செய்ய உறுப்பினர் நீக்கம் செய்ய அட்டை தொடர்பான சேவை நிலையை அறிய இந்த மாதிரி மின்னணு குடும்ப அட்டை தொடர்பான அனைத்து சேவைகளுமே இந்த இணையதளம் வழியாக தான் நாம் செய்ய முடியும் இந்த இணையதளத்தை ஓபன் பண்ணீங்கன்னா பல தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த சேவைகள் எல்லாமே நாம் செய்வதற்கு முதலில் இந்த இணையதளத்தில் உள்நுழைய வேண்டும் அதாவது இங்க பயனர் உள்நுழைவு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு ஃபர்ஸ்ட்லேயே இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும் பதிவு செய்யப்பட்ட பயனாளர் உள்நுழைவு குடும்ப அட்டையுடன் இணைக்கப்பட்டுள்ள தங்கள் பத்து இலக்க கைபேசி எண்ணை உள்ளிட்டு பதிவு செய் அழுத்தவும் நீங்கள் கேப்ஷா குறியீடு உள்ளிடுவதற்காக வழிநடத்தப்படுவீர்கள் சரியான கேப்ஷா உள்ளீடு செய்து தாங்கள் ஒருமுறை கடவுச் செல்லை உடனடியாக பெறுவீர்கள் அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது இதுல உங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க அதாவது குடும்ப அட்டையுடன் இணைக்கப்பட்டுள்ள உங்களது மொபைல் நம்பரை இங்க என்டர் பண்ணி இந்த கேப்சா குறியீடு இங்க என்டர் பண்ணி பதிவு செய்ய அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க அந்த ஓடிபியை யை இங்க என்டர் பண்ணி பதிவு செய்ய வேண்டும் அதன் பிறகு உங்க டேஷ்போர்டு ஓபன் ஆகும் இதுதான் உங்க டேஷ்போர்டு இந்த மாதிரி எண் விவரம் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க ஃபர்ஸ்ட்லயே குடும்ப தலைவரின் பெயர் குடும்ப அட்டை விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும் குடும்ப அட்டை மின்னணு கார்டு எண் பதிவு எண் குடும்ப அட்டையின் வகை பெரியோர்களின் எண்ணிக்கை சிறியோர்களின் எண்ணிக்கை சிலிண்டர்களின் எண்ணிக்கை பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி எண் இணைக்கப்பட்ட ஆதார் எண்கள் அந்த மாதிரி குடும்ப அட்டை தொடர்பான அனைத்து விவரங்களும் இதில் இதில் கொடுக்கப்பட்டிருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் உரிமை வளங்கள் பரிவர்த்தனைகள் போன்ற அனைத்து சேவைகளுமே நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் குடும்ப அட்டையில் புதிதாக உறுப்பினர் சேர்ப்பதற்காக இந்த ஆப்ஷன்ல இங்க ஒரு அட்டை புரழ்வுகள் அப்படிங்கிற ஒரு மெனு இருக்கு இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி அட்டை புரவுகள் அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓபன் ஆகும் இதுல புதிய கோரிக்கை ஒரு ஆப்ஷன் இருக்கு இதை கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி அட்டை தொடர்பான சேவைக்கு அப்ளிகன் நேம் கொடுத்திருப்பாங்க அதாவது குடும்பத் தலைவர் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும் குடும்ப அட்டை எண் கொடுக்கப்பட்டிருக்கும் நியாய விலை கடை குறியீடு கொடுக்கப்பட்டிருக்கும் சேவையை தேர்வு ஒரு ஆப்ஷன் இருக்கு உங்க சேவையை நீங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் உறுப்பினர் சேர்க்கை இருக்கு முகவரி மாற்றம் இருக்கு அட்டை வகை மாற்றம் குடும்ப அட்டை முடக்கம் குடும்ப தலைவர் உறுப்பினர் மாற்றம் குடும்ப உறுப்பினர் அந்த மாதிரி எல்லாமே இதுல இருக்கும் நம்ம இப்ப பார்க்க போறது உறுப்பினர் சேர்க்கை இந்த ஆப்ஷன்ல கிளிக் பண்ணிக்கோங்க உடனே குடும்ப அட்டை தொடர்பான விவரங்கள் எல்லாமே இதில் குறிப்பிடப்பட்டிருக்கும் உறுப்பினர் சேர்க்கைக்கு சேவை கொடுக்கப்பட்டிருக்கும் குடும்ப உறுப்பினர்களின் விவரங்கள் எல்லாமே இந்த ஸ்கிரீன்ல கொடுக்கப்பட்டிருக்கும் கீழே குடும்ப குடும்ப உறுப்பினர் சேர்க்கை ஆப்ஷன் வந்துடுச்சு இதில் உறுப்பினர் சேர்ப்பதற்கு உறுப்பினரின் பெயர் என்டர் பண்ண வேண்டும் அப்புறம் பெயர் தமிழில் எழுத வேண்டும் பாலினம் தேர்ந்தெடுத்துக்கோங்க பிறந்த தேதி என்று பண்ணிக்கோங்க உறவுமுறை அதாவது நீங்கள் புதிதாக சேர்க்க விரும்பும் உறுப்பினர் குடும்பத் தலைவருக்கு என்ன முறை அப்படிங்கிறத என்டர் பண்ண வேண்டும் அத்தை சகோதரர் மகள் மருமகள் தந்தை பேத்தி தாத்தா அந்த மாதிரி குடும்ப உறவு கொடுத்துருக்காங்க உங்கள் உறவு முறையை செலெக்ட் பண்ணிக்கோங்க அப்புறம் மாற்றுத்திறனாளியாக ஆம் இல்லை பண்ணிக்கோங்க வகையை தேர்ந்தெடுக்கும் மாற்றுத்திறனாளி ஆம் நீங்கள் டிக் பண்ணீங்கன்னா அதற்கான வகையை நீங்க தேர்ந்தெடுத்து மாற்றுத்திறனாளியின் ஆவணம் ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும் மற்ற ஆவணங்கள் கொடுத்திருக்காங்க உங்களது ஆதார் அட்டை அல்லது பிறப்பு சான்றிதழ் ஏதாவது ஒரு ஆவணம் தேர்ந்தெடுத்து அதன் நகரை ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும் ஆதார் எண் இங்கே என்டர் பண்ண வேண்டும் அதன் பிறகு இந்த உறுப்பினரை சேர்க்க அப்படிங்கிற இந்த டேப்பை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க உறுப்பினரை சேர்க்க அப்படிங்கிற இந்த டேப்பை நீங்க கிளிக் பண்ண உடனே கீழே நீங்க சேர்த்திருக்கக்கூடிய உறுப்பினரின் பெயர் இங்கே வரும் பாலினம் வயது உறவு முறை ஆதார் எண் போன்ற விவரங்கள் எல்லாமே இங்கே தெளிவா வரும் திருத்தம் வேண்டி இருந்துச்சுன்னா அந்த திருத்த அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணி மீண்டும் வேணும்னா எடிட் பண்ணிக்கலாம் அதன் பிறகு உறுதிப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு டெக்லரேஷன் கொடுத்திருக்காங்க இந்த செக் பாக்ஸ்ல நீங்க கிளிக் பண்ணி பதிவு செய்க அப்படிங்கிற இந்த டேப்பை கிளிக் பண்ண வேண்டும் உடனே இந்த மாதிரி ஒரு நோட் வரும் தங்களது கோரிக்கை வெற்றிகரமாக பதிவு செய்யப்பட்டு விட்டது உறுப்பினர் சேர்க்கை குறிப்பு எண் கொடுத்திருக்காங்க இந்த குறிப்பு எண்ணை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃபியூச்சர் ரெஃபரன்ஸுக்காக தேவைப்படும் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு இந்த குறிப்பு எண் தேவைப்படும் அது மட்டும் இல்லை உங்களுக்கு பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணியிருப்பாங்க இந்த கோரிக்கை வெற்றிகரமாக பதிவு செய்யப்பட்டு விட்டது என்ற அறிவிப்பு உங்களுக்கு எஸ்எம்எஸ் வழியாக சென்ட் பண்ணியிருப்பாங்க மீண்டும் முகப்புக்கு செல்ல இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க திருப்பி நீங்கள் இந்த பேஜில் வந்து இந்த அட்டை பிறழ்வுகள் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி இதில் உங்கள் கோரிக்கை விவரம் கொடுக்கப்பட்டிருக்கும் கோரிக்கை வகை கோரிக்கை குறிப்பு நிலைமை இதுல நீங்க செக் பண்ணிக்கலாம் இந்த காண்க அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா தற்போது இந்த ஆவணம் சரிபார்ப்பு நிலையில் உள்ளது அப்படிங்கிற ஸ்டேட்டஸ நீங்க தெரிந்து கொள்ளலாம் ஆகவே குடும்ப அட்டை வைத்துள்ளவர்கள் உங்களது குடும்ப அட்டையில் புதிதாக உறுப்பினரை சேர்க்க வேண்டும் என்றால் இவ்வாறு இணையதள வழியாக வீட்டில் இருந்தவரை எளிய முறையில் உங்களது ஸ்மார்ட் போன் வழியாகவும் அல்லது கணினி வாயிலாகவும் உறுப்பினர் பெயரை சேர்க்கலாம் ஓகே நண்பர்கள் இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா சேனல் பண்ணி அனைவருக்கும் நன்றி வணக்கம்